தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Madurai மேயராக இருந்த இந்திராணி சொத்துவரி முறைகேடு புகார் எதிரொலியாக பதவியை ராஜினாமா செய்தார். அவரது கணவர் பொன் வசந்த், மாநகராட்சி அலுவலர்கள் என உட்பட இருபதற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். மேலும் முதல்வர் ஸ்டாலின் உத்தரவால் ஐந்து மண்டலம், இரண்டு நிலை குழு தலைவர்கள் பதவிகளை ராஜினாமா செய்தனர். தற்போது மேயர், மண்டல தலைவர்கள், நிலைக்குழு தலைவர்கள் இல்லாத மாநகராட்சியாக செயல்பட்டு வருகிறது. புதிய மேயரை தேர்வு செய்வதில் அமைச்சர்கள் மூர்த்தி, தியாகராஜனுக்கு இடையே மோதல் போக்கு தொடர்கிறது. பரப்பளவில் பெரிய மாநகராட்சியான மதுரையில் உள்ள நூறு வார்டுகளில் குடிநீர், பாதாள சாக்கடை, ரோடுகள் என ஏராளமான பிரச்சனைகள் நிலவுகிறது. மேயர் இல்லாத நிலையில் அதை தீர்க்க முடியாத நிலை உள்ளது. இதனால் ஆளும் கட்சி மீது மக்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். சட்டசபை நெருங்கும் நிலையில் இது ஆளுங்கட்சிக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதால் திமுக தரப்பில் ஒருவரை மேயராக்க வேண்டும் என அக்கட்சியினர் கூறி வருகின்றனர். மேயரை நியமிக்க கட்சி தலைமை தயாராக இருந்தாலும் அமைச்சர்களுக்குள் தொடரும் மோதல் போக்கால் நியமனத்தை தள்ளி போட்டுக் கொண்டே வருகின்றனர்.